Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். இன்று திரு குமாரவேல், பிரேமா, அபிஷா, திரு குமாரவேல் பிரேமா தம்பதியினுடைய அருந்தவ புதல்வி அபிஷாவினுடைய பிறந்த நாள். பிறந்த நாளுக்காக சிறப்பாக பகவானுக்கு பூஜைக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். அன்பான எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய பரம பக்தர்களே, பொதுவாக இந்த பிரபஞ்சத்தின் படைப்பு எப்படின்னா, திரு குமாரவேல் இந்த தாய் தகப்பனுக்கு தான் நாம பிறக்கணும் அப்படின்னு முடிவு செய்தவர் பிறக்கல. பிரேமா இந்த தாய் தகப்பனுக்கு தான், இந்த அண்ணன் தம்பிகளுக்கு அக்கா தங்கச்சிகளுக்கு தான் நாம பிறக்கணும்னு அவங்களும் முடிவு செய்து பிறக்கல. இரண்டு பேரும் நாம பிரேமாவை தான் கல்யாணம் பண்ணணும், குமாரவேலை தான் கல்யாணம் பண்ணணும்னு அவங்க முடிவு செய்யல. இந்த அபிஷாவை தான் பெத்துக்கணும், இந்த கபிலை தான் பெத்துக்கணும்னு அவங்க முடிவு பண்ணல. அப்ப இது எல்லாமே கர்மா, நம்முடைய விதி, நம்முடைய கர்மா இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய முன்ஜென்ம பூர்வ ஜென்ம வினைகளை பொறுத்து இந்த ஜென்மத்துல குமாரவேலுக்கு இப்படி ஒரு தாய் தகப்பன், இப்படி ஒரு மனைவி, இப்படி ஒரு குழந்தைகள், பிரேமாவுக்கு இப்படி ஒரு தாய் தகப்பன், இப்படி ஒரு கணவன், இப்படி இரண்டு குழந்தைகள்னு நம்முடைய கர்ம வினை தீர்மானித்திருக்கிறது, விதி தீர்மானித்திருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எதுவும் உங்களுக்கான முடிவு இல்லை, எல்லாமே உங்களுடைய கர்ம வினை, விதி அதை தீர்மானித்திருக்கிறது. உங்களுடைய நல்ல காலம் குமாரவேலுடைய குலதெய்வத்தினுடைய அருள், இத்தனை ஆண்டுகளாக அவர் வணங்கி வரும் தெய்வத்தினுடைய அருள், பிரேமா இத்தனை ஆண்டுகளாக விடாமல் தொழுத எல்லாமல்ல ஈஸ்வரனுடைய அருள், இன்று அவர்களுடைய நல்ல நேரம் எல்லாமல்ல எம்பெருமான் இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வத்தை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், புரிந்து பகவானுடைய திருவடிகளிலே வந்து பணிந்திருக்கிறார்கள். இனி உள்ள காலம் இவர்களின் காலம், இனி உள்ள காலம் இவர்கள் கையில் இருக்கிறது. இனி அந்த கர்மாவோ விதியோ அவர்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா இனி உள்ள வாழ்க்கையை தீர்மானிக்க போறது இவங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அவங்க கர்மவினை தீர்மானித்தது. அவங்க தாய் தகப்பனை கர்மவினை தீர்மானித்தது, கணவன் மனைவி உறவை வந்து கர்மவினை தீர்மானித்தது, பெற்றெடுத்த குழந்தைகளை கர்மவினை தீர்மானித்தது. ஆனால் இனி உள்ள காலம் அவர்கள் கையில் இருக்கிறது. எப்படி நம்ம வாழ்க்கை அமையணுங்கிறது இனி அவங்க கையில் இருக்கு. ஏன்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவங்களை ஆட்கொண்டிருக்கார். 1986ல இருந்தே அடியனுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை தெரியும் என்றாலும் 2020ஆம் ஆண்டில் தான் அவர் என்னை ஆட்கொண்டார், அரவணைத்தார். அது வரைக்கும் எனக்கு அந்த பாக்கியம் இல்லை. அவரை தெரியும், ஆனா அவரை வணங்குவதற்கோ அவருடைய திருவடிகளுக்கு சேவை செய்வதற்கோ அவருடைய நாமத்தை சொல்வதற்கோ எனக்கு அந்த பாக்கியம் இல்லை.
ஆனா இன்னைக்கு திரு குமாரவேலு பிரேமாவுக்கு ஒரு 46-47 வயசுலே எல்லாம் வல்ல எம்பெருமான் என்னை விட சீக்கிரமா அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அதை விட அவங்க அருந்தவ புதல்வி அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 16-17 வயசுலே எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய திருவடிகளுக்கு பாத பூஜை செய்கின்ற பாக்கியத்தை எம்பெருமான் அருள் இருக்கிறாருன்னா அந்த குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை. இந்த குழந்தை வந்து முன் ஜென்மத்துல பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செய்த ஒரு குழந்தை. இந்த சின்ன வயசுலேயே எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாரை அறிந்து அவருடைய திருவடிகளுக்கு இந்த சிறு வயதிலேயே பாத பூஜை செய்கிற பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அருளியிருக்கிறார். அதில் இனி உள்ள காலம் அந்த குழந்தை பகவானை மனதில் நிறுத்தி அவருடைய திருவடிகளை நெஞ்சில் நிறுத்தி அவருடைய நாமத்தை நாவில் சுமந்து தெரியுமென்றால் சத்தியம் தெரியுமென்றால் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுவது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய கடமையாக இருக்கும். அவர் பகவானுடைய நாமத்தை விடாமல் ஜபிப்பாளானால், பகவானுடைய திருவடிகளையே நெஞ்சில் சுமந்து திரிவாளானால் பகவான் அவளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட நல்ல கல்வி செல்வம், நல்ல ஊதியத்தோடு கூடிய மனதுக்கு நிறைவான பணி, நல்ல உயர்ந்த குடும்பத்திலே திருமண பந்தம், நமஸ்காரம், திருமண பந்தம், நல்ல குழந்தை பாக்கியம், நிறைவான வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் நிம்மதியான வாழ்க்கை, புகுந்த வீட்டில் நல்ல ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை, நோய் நொடிகளற்ற வாழ்க்கை அருள வேண்டியது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய கடமையாக இருக்கும். கடமை, அது அவருடைய கடமை. ஆகவே இந்த புண்ணிய ஆத்மா பல்லாண்டு பல்லாண்டு பல கூடு நூறாண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய கருணையாலே வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் அந்த திருக்குடும்பத்திற்கு எல்லா வளமும் நலமும் நல்கி பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்த வேண்டும். அதே போல இங்கு இருக்கக்கூடிய மற்ற குடும்பங்களுக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமார் நிறைவான வாழ்க்கை அருள்வார். நாம வந்த அந்த குழந்தையோட திரு, உன் பேர் என்ன? உஷாவினுடைய திரு இல்லத்திற்கு நாம் போன அடுத்த கணமே அவளுடைய மருமகனையும் மகளையும், சத்தியம் மகளையும் பகவான் முன்னாடி வைத்து வணங்கிய அந்த கணமே பகவானுடைய திருப்பார்வை அவர்கள் இல்லத்திலே நடந்துவிட்டது. இப்போ நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் உங்களுடைய மகளுடைய நல்வாழ்க்கைக்காகவே பகவான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் மீண்டும் நல்ல பழைய நிலைமை திரும்பி நல்ல வளமான வருமானமும் நிறைவான வாழ்க்கையும் நோய் நொடிகளற்ற வாழ்க்கையும் உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் நல்ல நிம்மதியும் பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே போல விஜயாவின் வீட்டிலும் அப்படித்தான், மதி விஜயான் குடும்பத்திலும் நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பகவான் அருள்வார். நடராஜன் ஸ்ரீபிரியா தம்பதிகளுடைய வாழ்க்கையில் கூட மீண்டும் பழைய நிலையை விட நல்ல உயர்வான நிலை எட்ட பகவான் அருள்வார். பானு, திருமதி பானு போன வாரம் பகவான் மேல வருத்தத்துல வீட்டிலே இருந்துட்டாங்க. கேமரா தட்டிட்டு போ, தள்ளு, நான் இவ்வளவு தட்டிதான் இல்லை நீ.
தள்ளிப்போ, ஃபாக்ஸி தள்ளி.
பிடிச்சுக்கிடலாம். இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. கொஞ்சம்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பானுவுக்கு யாதொரு குறையும் வராமல் அவருடைய திரு இல்லத்திலே மகிழ்ச்சியை உலா வைக்க வேண்டியது எம்பெருமானுடைய கடமை. நாம துன்பம் அதிகமாக வரும்போதும் இன்பம் அதிகமாக வரும்போதும் பகவானை விடாமல் பிடிக்க வேண்டும். நிச்சயமாக பானுவின் திரு இல்லத்திலே பகவான் யோகி ராம்சுரத்குமார் நல்ல கருணையை காட்டுவார். நல்ல விதமாக மீண்டும் அவர்கள் மகிழ்ச்சி பொங்க வாழ்வார்கள். அதே போல இந்த வரக்கூடிய குழந்தை வேதாளத்தின் மருமகள், அவளும் சிறந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை திரு இல்லத்தில் எல்லா வளமும் நலமும் பெற்று நிச்சயமாக வாழ்வார்கள். பிள்ளை பேர் என்ன? என்னது?
ரேயாஸ்வினியா?
எங்க இருந்தா பேர்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? ரயாஸ்வியா? ரயாஸ்வி அந்த குழந்தையும் பகவானுடைய கருணையாலே வாழ்வாங்க வாழ வேண்டும். பொதுவாக எல்லோரும் இந்த பகவானுடைய திரு கரங்களிலே இன்று அடைபட்டு கிடக்கிற இந்த நேரம் நல்ல நேரம். ஏகாதசி தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். இந்த ஏகாதசி விரதம் அடியேன் இன்று திங்கட்கிழமை 6 மணி முதல் விரதம். 6 மணிக்கு விரதம் இருக்க போறோம் அப்படிங்கிறதுக்காகவே மற்ற ஒரு சிலர் போல விரதங்கிறதால வயிற்றுக்கு ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு அப்புறமா போய் விரதம் இருக்கிறது நம்ம பழக்கம் இல்லை. ரொம்ப கம்பல் பண்ணனால ரெண்டு லேசா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஒரு ரெண்டு சின்ன தோசையை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டீ குடிச்சிருங்கன்னு கொண்டு வச்சாங்க. மணி 6 தாண்டிட்டதால அந்த டீயை கூட குடிக்கல அப்படி இருக்கு. அதனால விரதங்கிறத கரெக்டாக நம்ம தொடங்கியிருக்கோம். அந்த விரதத்தை திருமதி குமாரவேலுடைய மனைவி ரொம்ப அமர்க்களமாக தொடங்கி வச்சிருக்காங்க. ஏகாதசி தொடக்க தினத்தை பகவானுக்கு பாத பூஜையோடு அழகாக தொடங்கியிருக்கிறார்கள்.